ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷ சக்கரத்தின் 2ஆம் இடம், சுக்கிரனின் ஆட்சி வீடு, கிருத்திகை மிருகசிரிசம் ரோகிணி நட்சத்திரம் அடங்கிய ராசி மண்டலம். ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு குரு வராரு. வீட்டுக்கு வந்து தெய்வ கடாட்சம் வருது. குறிப்பாக மகாலட்சுமி, அதாவது சீதேவி வந்து உங்கள் வீட்டுக்கு குடியேறா. சீதை வந்துட்டா. சீதை வந்து சுக்கிர வடிவத்தில் வந்துட்டா. சுக்கிர ராசிக்கு 11ஆம் இடத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. புதன் சாரத்தில் இருக்கிறாரு. ராசிக்கு 2 5 குடைவன் சாரம். 2ஆம் இடம்ங்கிறது என்னென்னா தன குடும்ப வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். 2 கூடையவனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசி 12ஆம் இடத்துல இருந்தாலுமே சுக்கிர சாரம் பரணி எடுத்திருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு ராசிநாதன் 1 6 கூடிய சுக்கிரன் வந்து 2 5 கூடிய சாரம் இடத்துக்கு மிக நல்லா பார்க்கப்படுகிறது. அதுபோக ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு வருது, சால சிறந்தது. மே 15ஆம் தேதிக்கு மேலே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டில் வந்து மகாலட்சுமி குடியிருக்கிறா. இதை மனசில் வச்சுக்கோங்க. மகாலட்சுமியை வந்து வீட்டிலேயே தங்க வச்சுக்கோங்க, சரியா? அது எப்படின்னு இந்த வீட்டில் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் பலன்களையும் சொல்கிறேன், அதுபோக சில காரியங்களையும் சொல்கிறேன். நீங்கள் இது மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை தீர்ந்து போயிடும். நீங்கள் ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, ரோகிணி, மிருகசீரிஷம், கார்த்திகை, எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, மேச, ரிஷபம், கடகம், எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, தசாபுத்தி செவ்வாய் திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, எது நடந்தாலும் சரி, சரியா, உங்களுக்கு வந்து அட் பர்சன்ட் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லது நடக்கும். நிறைய தகவல் போடுறோம் ரிஷபராசிக்கு. சாதக பாதகங்கள், தசாபுத்தி பலன்கள், நட்சத்திர பலன்கள், ராசி பலன்கள், பரிகாரம், தோஷம் நிவர்த்தி எல்லாம் சொல்கிறோம். தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நான் நேயர்கள் கேட்டுக்கிறது என்னென்னா, எல்லாருமே லைக் பண்ணுங்கள். உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி சார், ரிஷபராசிக்கு வந்து சுக்கிரன் ரொம்ப முக்கியமான கடவுள், ராசிநாதன், அதுபோல் 6 குடைவன், உத்தியோகஸ்தானாபதி, கடன் நோய் எதிரிக்கு அவர் தான் வருவார். அதுக்கடுத்து வந்து புதன் 2 5 குடைவன், பொருளாதாரத்தை கொடுக்குறவர், வீட்டில் சந்தோஷத்தை கொடுக்குறவர், பேச்சை கொடுக்குறவர், அனைத்து விதமான செயலை கொடுக்குறவர், அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர், சரியா, பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறவர். இந்த ரெண்டு கிரகங்களும் நல்லா இருக்குது. சூரியனும் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, சரியா? 12ஆம் இடத்துல இருந்தாலும் உச்சமாக தான் இருக்கிறாரு. 4 கூடவன் 12ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறனால என்ன, தாய் வழி உறவில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் தாய் நல்லா இருப்பாங்க, ஆள் ஸ்ட்ராங்காக வலுவாக நல்லா இருப்பாங்க. பட் தாய் வழி உறவில் சில எதிர்பாராத சில பிரச்சனைகள் வரும், சில தூர அலைச்சல் இருக்கும். தாய்க்காக தூரமாக போகிற மாதிரி இருக்கும். அம்மா வீட்டு விஷயத்துக்காக, அம்மா கூட பிறந்தவங்க, சித்தி மாமா, இவங்க விஷயத்துக்காக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். அதுபோக செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7 12 கூடியவன், கலஸ்தர சேனாபதி, விரய சேனாபதி, 3ஆம் இடத்துல நல்லா நச்சுன்னு இருக்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் வலிமையாக இருக்கிறாரு. ஆள் தைரியமாக இருப்பீங்க, காரியமாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, எந்த ஒரு விஷயத்திலும் எனர்ஜெட்டிக் போடுவீங்க. ஸ்டார்டிங் டேபிளே இருக்காரு, மிகச்சிறப்பாக இருக்கும்.
செவ்வாய் வந்து ராசிக்கு வந்து 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. நல்லதான், கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். செவ்வாய் பார்வை கெடு பார்வை தான். ஒரு கெடு ஆதிபத்தியத்தை பார்க்கறதுனால கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் வாங்கினாலும் திருப்பி கொடுத்துருவீங்க. கடன் வாங்காமல் காரியத்தை சாதிப்பீங்க. இந்த கடன் சொல்லும்போது ஒரு வார்த்தை வருது, கடனை வந்து செவ்வாய்க்கிழமை அடைச்சிருங்க. செவ்வாய்க்கிழமை மதியம் 1 to 2 கடனை திருப்பி அடைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வந்து ராசிக்கு வந்து 9, 10ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்பா வழியில் சில நெருடல்கள் இருக்கத்தான் செய்யும். சரி, அப்பா வழியில் சில தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும். சில தேவையில்லாத தகவல்களை கேட்குற மாதிரி தான் இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் வேகமாக இருப்பீங்க, கொஞ்சம் ஃபோர்ஸாக இருப்பீங்க, பதட்டமாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி வேறு நல்லா தாங்க இருக்குது. ரிஷபராசிக்கு வந்து நல்லா இருக்குது. கிரக நிலை நல்லா இருக்குது. 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ராகு 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. கேது 4ஆம் இடத்துக்கு வராரு. 4ஆம் இடத்துல கேது இருக்கலாம், ஒரு பாவ கிரகம் 4ஆம் இடத்துல இருக்கலாம். இந்த அமைப்பில் தான் இப்போ உங்களுக்கு அடுத்து வருகின்ற காலங்கள் இருக்குது. அடுத்து வருகிற குரு பயிற்சி, ராகு கேதுகளை பயிற்சிலாம் ரிஷபராசிக்கு நல்லா இருக்குது. ஜனன ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் நல்லா இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். ஜனன ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் சரியில்லாதவங்க வந்து நான் சொல்கிற பூஜை மட்டும் பண்ணுங்க. வர்ற 16ஆம் தேதி 16/5/2025 வைகாசி 2, சரியா? அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, பூராட நட்சத்திரம். மதியத்துக்கு மேலே தான் பூராட நட்சத்திரம் வருது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சந்திரன் வராரு. பரவாயில்ல, சந்திராஷ்டமம் இருந்தாலுமே பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? சந்திராஷ்டமம் ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. அன்றைக்கி பூஜை பண்ணீங்கன்னா கூடுதல் சிறப்பு தான். அன்றைக்கி சந்திரன் ஒளிச்சந்திரன் தான் இருக்கிறார். குரு பார்வையிலையும் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வர குரு வந்து சந்திரனை பார்ப்பார். ரிஷபராசிக்கு ஒரு போனஸுங்க. இனிமேல் சந்திராட்சம் வந்து உங்களுக்கு வேலை செய்யாது. இந்த வீடியோ வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. சரியா? எழுதி வச்சுக்கோங்க. இனிமேல் சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வேலை செய்யாது. ஏன்னா சந்திரனை குரு பார்க்குறாரு. 8ஆம் இடத்துல சந்திரன் வந்தாலுமே 2ஆம் இடத்துல இருக்க குரு பார்க்கறதுனால சந்திராஷ்டம நாட்கள் வந்தாலுமே அன்றைக்கி வந்து நீங்கள் மற்ற எல்லா காரியத்தையும் பண்ணலாம். சரியா? அப்போ இந்த மாதம் 30 நாட்களுமே உங்களுக்கு நல்ல யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. சரி, சந்திரன் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. நீங்கள் அன்றைக்கி என்ன பண்ணுங்கன்னா, வெள்ளிக்கிழமை வீட்டில் வந்து மகாலட்சுமி படத்தை வச்சு பூஜை பண்ணுங்கள். மகாலட்சுமி படம், விநாயகர் படம், குலசாமி படத்தை மூணையும் ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் பூஜை பண்ணும்போது என்னென்ன செய்யணும், என்னென்ன சம்பிரதாயம் செய்யணும், அந்த இதெல்லாம் தெரியும், முறையெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த முறைக்குள்ளெல்லாம் போகலை. 2 வாழைப்பழம், 2 வெத்தலை பாக்கு, நெய்வேத்தியத்துக்கு வந்து சர்க்கரை, பால், பால் பாயாசம் இதை வச்சுக்கோங்க. பூஜையை முடிங்க. மகாலட்சுமியோட அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஆதிலட்சுமியை போட்டி, தனலட்சுமியை போட்டி, தானியலட்சுமியை போட்டி, திவ்யலட்சுமியை போட்டி, திரவியலட்சுமியை போட்டி, சௌபாகலட்சுமியை போட்டி, வீரலட்சுமியை போட்டி, விஜயலட்சுமியை போட்டி, ஐஸ்வரலட்சுமியை போட்டி, சந்தானலட்சுமியை போட்டி, மகாலட்சுமி தாயே போற்றி, நாராயணையே போற்றின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் தமிழில் தெரிஞ்சாலும் சரி, சமஸ்கிருதத்தில் தெரிஞ்சாலும் சரி, உங்கள் தாய்மொழி எதுவாக இருந்தாலும் அதில் தெரிஞ்சாலும் சரி, அதை வந்து பாராயணம் பண்ணுங்கள். அதுபோக வந்து ஒரு முக்கியமான ஒரு கைங்கரியம் பண்ணுங்கள். சரியா? ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் செய்யுங்க, சிறப்பாக இருப்பீங்க. லட்சக்கணக்கில் பணம் வரும், கோடிக்கணக்கில் பணம் வரும். செஞ்சு பார்க்கணும். சும்மா கேட்டுட்டு அப்படியே போயிடக்கூடாது. சித்திரம் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம் சொன்ன மாதிரி சில பரிகாரங்கள் இதை பரிகாரம்னு சொல்ல மாட்டேன், ஒரு வழிபாடு தான். இறைவனுக்கு செய்கிற வழிபாடில் கொஞ்சம் விசேஷமாக சேரும். என்ன சார் இப்படி விசேஷம் அப்படின்னா, பச்சை கற்பூரம், 4 மிளகு, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 4 பொருளை வாங்கி எடுத்துக்கிறீங்க. சரியா? நாலுங்கிறது ரொம்ப முக்கியம். நாலும் தெரிஞ்சால் தான் நாட்டில் வாழ முடியும். அந்த 4 பொருளை எடுத்துக்கிட்டு மஞ்சள் துணியில் கட்டி வச்சுக்கோங்க. மஞ்சள் கலர் துணி இல்லைனா வெள்ளை கலர் துணியை மஞ்சளில் முக்கி கூட கட்டி வச்சுக்கோங்க. சின்ன முடிச்சு மாதிரி, பொட்டணம் மாதிரி. அந்த துணி சைஸ் வந்து ஒரு 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு, அரை அடிக்கு அரை அடி இருந்துச்சுன்னா போதும். நல்லா சுற்றி முடிச்சு போடுற மாதிரி இருக்கும். அதை ஒரு வெள்ளை நூலில் முடிச்சு போட்டு பூஜை ரூமில் வச்சுருங்க. பூஜை பண்ணுங்க, மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள், சாம்பிராணி காட்டுங்க, பக்தி காட்டுங்க, சூடம் காட்டுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்க, இளையவர்கள், சிறுவர்கள், குழந்தைகள் எல்லாரும் கும்பிடுங்க. குறிப்பாக பெண்கள் இருக்கணும். பெண்கள் இல்லாமல் அந்த பூஜையே பண்ணக்கூடாது. சார் நான் பேச்சுலராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க வந்து தவிர்க்கலாம். ஏன்னா இந்த பூஜை வந்து மேக்ஸிமம் பெண்களை வச்சு செய்கிற பூஜை தான். ஆண்கள் வந்து தனிப்பட்ட முறையில் செஞ்சாலுமே பெண்கள் இருக்கணும். சரியா? அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை பார்த்துக்கோங்க. ஏன்னா பெண்கள் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டால் தான் அந்த சுக்கிரனோட அனுக்கிரகம் கிடைக்கும், உங்கள் ராசினாரோட அனுக்கிரகம் கிடைக்கும். மகாலட்சுமி வந்து பரிபூர்ணமாக வீட்டில் வாசம் செய்வா. அந்த சீதேவி வந்து உட்காருவா, அந்த பூஜை அறையில் வந்து உட்காருவா சீதேவி. இந்த பூஜையை பண்ணிட்டு அந்த முடிச்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் முடிச்சு அதை வந்து உங்களுக்கு பிடித்த இடத்துல வைங்க. பூஜை அறையிலும் வைக்கலாம், பீரோவிலும் வைக்கலாம், கல்லாப்பட்டியிலும் வைக்கலாம், பணம் முழங்குற இடத்துலையும் வச்சுக்கலாம். 3 மாத காலத்துக்கு இருக்கட்டும். 3 மாதம் முடிஞ்ச பின்னாடி ஒரு நாள் அதை எடுத்து என்ன பண்ணுங்கள், செவ்வாய் வெள்ளி கிடக்காதீங்க, மற்ற நாள் எடுங்க, எந்த நாள்னாச்சும் எடுங்க. எடுத்து ஜலத்தில் போட்டுருங்க. ஆறு, குளம், கிணறு எங்கேனாலும் போடுங்க. கால் மீதி படாத இடத்துல போட்டுருங்க. தண்ணி பார்க்க முடியல சார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, வீட்டில் ஒரு நல்ல பாத்திரத்தில் அதை கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி முத்தத்தில் போட்டுருங்க. இல்லைன்னா மரத்துக்கடியில் போட்டுருங்க. இல்லைன்னா மரத்துக்கடியில் கூட மண்ணை தோண்டி இந்த இதை போட்டுடலாம். அந்த பொட்டணத்தை மூடி விட்டுலாம். அரச மரம், வேப்ப மரம், புங்க மரம், ஆலமரம், இந்த 4 மரம். இதில் வேப்ப மரம் எல்லா இடத்துலையும் கமர்ஷியலாக தெரியும். வேப்ப மரம் எல்லா இடத்துலையும் இருக்கும். சரியா? வேப்ப மரம் வந்து எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ வேப்ப மரத்தை அடியில் போட்டுடலாம். ரைட் நேரில் இந்த பூஜை பண்ணுங்க, மிகச் சிறப்பாக இருக்கும், நல்லதாக இருக்கும். சரியா? ரிஷபராசிக்கு வந்து ஒரு யோகம் நடக்கும். அந்த சுக்கிரனுடைய யோகம் கிடைக்கும். மகாலட்சுமி சீதேவி வந்து உங்கள் வீட்டில் பரிபூர்ணம் ஆசை பண்ணுவா. அதுபோக சீதேவி உங்கள் வீட்டுக்குள்ளே வராருன்னா, வரப்போகிறா, வீட்டில் வந்து இருக்க போகிறான்னா ஒரு 5 பேரோட சகவாசம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அஞ்சு பேர் யார் சார் அப்படின்னா, பசுமாடு வீட்டுக்கு முன்னாடி வந்து சாணம் போடும், இல்லைன்னா கோமியம் எடுக்கும். வீட்டை சுற்றி வண்ணத்து பூச்சிகளுடைய நடமாட்டம் இருக்கும். செடி இருந்துச்சுன்னா செடி கொடியில் வந்து வண்ணத்து பூச்சி வந்து உட்காரும். பறவைகள், கிளி, மைனா, புறா, இந்த பறவைகள் வந்து உங்கள் வீட்டை சுற்றி வரும். மரத்தில் இருக்கலாம், மாடியில் இருக்கலாம். அடுத்து வந்து வீட்டில் வந்து துளசி, ஓமவள்ளி, கற்பூரவள்ளி செடிகள் வந்து வளரும். மருதாணி செடியும் வளரலாம். சரியா? மருதாணி செடி வளர்ந்தாலும் மகாலட்சுமி அங்கே இருக்கான்னு அர்த்தம். இப்படி சில அமைப்புகள் வந்து உங்கள் வீட்டை சுற்றி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி இருப்பாள். அதுபோல் வீட்டில் வந்து 5 வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளோட நடமாட்டம் இருக்கணும். இது எல்லா வீட்லேயும் இருக்காது, சில வீட்டில் இருக்கும்.
இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் இருக்க வீட்டில் இருக்க பிள்ளைகளை நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். சரியா? அந்த பிள்ளைகளுடைய நடமாட்டம் வீட்டுக்கு வர்ற மாதிரி அந்த பிள்ளைகளை தூக்கிட்டு வர்றது, அதை கொஞ்சுறது, வீட்டில் விளையாட வர்றது, இது மாதிரி செஞ்சீங்கன்னா மகாலட்சுமி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருப்பாள். அந்த 5 வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகள் கழுத்தில் காலில் கொலுசை போட்டு நடக்கணும். கொலுசு சத்தம் கேட்கணும். பொதுவாக கொலுசு சத்தத்தில் மகாலட்சுமி இருக்கிறா. இதுக்காக தான் பெண்கள் வந்து கொலுசு போட்டுக்கிறாங்க. கொலுசு போடுறதுல நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதில் வந்து அந்த லட்சுமி கடாட்சியமாக இருக்குது. அந்த 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தை கொலுசு போட்டு உங்கள் வீட்டில் ஓடி ஆடி திரியும் போது விளையாடும் போது மகாலட்சுமியும் உங்கள் வீடு முழுக்க ஓடுறா, வீடு முழுக்க வாசம் பண்ணுறா. சரியா? இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் வீட்டுக்கு வர சுமங்கல் பெண்களுக்கு மஞ்சள் கொடுங்க, குங்குமம் கொடுங்க, குடிக்க தண்ணி கொடுங்க. இன்றைக்கி நிறைய மகளிர் அமைப்பெல்லாம் இருக்குது. சீட்டு போடுறது, மகளிர் சுய உதவிக்குழு, நிறைய சுழற்சியில் நிறைய செய்கிறாங்க. அரசாங்கத்துலேருந்து பணம் கொடுக்குறாங்க. பெண்கள்லாம் ஒரு இடத்துல கூடுறாங்க, நல்ல சில விஷயங்கள்லாம் பார்க்குறாங்க. அப்படி பெண்கள் கூடும்போது இது மாதிரி காரியங்கள் பண்ணுங்க. சரியா? ஒருத்தருக்கு ஒருத்தர் குங்குமம் கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு வர பெண்கள் குங்குமம் கொடுங்க, குடிக்க ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க. அதுக்கு மேலே உங்கள் வசதி. சரியா? மோர், காப்பி, டீ கொடுக்கலாம், எல்லாம் உங்கள் வசதி தான். ஏதோ தாகத்துக்கு ஒரு தண்ணி கொடுங்க. வாபரிசி பெண்கள் குடும்பத்தில் நடமாட்டம் அதிகமாக இருக்கணும். சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள். அதுபோக நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு வந்து வளையல், பொட்டு, குங்குமம், சந்தனம், மஞ்சள் இது மாதிரி பொருட்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். திருவிழா காலத்தில் வந்து திருமாங்கல்யம் வாங்கி கொடுக்கணும். ஒரு திருமாங்கல்ய பாக்கெட் வந்து 5 ரூபாய் தாங்க. அதில் நல்லா இருக்கும். அந்த சரடு தாலி சரடு இருக்கும், குங்குமம் இருக்கும், ஒரு வரலி மஞ்சள் இருக்கும். சரியா? இப்படி 4 பொருளோடு அவன் வந்து கொடுப்பாங்க. ஒரு அம்மன் படமும் இருக்கும், மீனாட்சி அம்மன் படமும் இருக்கும். மதுரையிலலாம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி புது மண்டபத்துலலாம் கிடைக்கும் இது. சரியா? 5 ரூபாய்க்கு இருக்குது. அது 50 பாக்கெட்டு வந்து 250 ரூபா. இல்லைன்னா 50 பாக்கெட்டு 150 ரூபா, 50 பாக்கெட்டு 200 ரூபா. ஒரு பாக்கெட்டு 4 ரூபா, 5 ரூபா, 3 ரூபாய் கிடைக்கும். இதை வாங்கி கொடுக்கலாம். இதை வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். வீட்டுக்கு வர பெண்களுக்கு நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா கொடுக்கலாம். உங்கள் வீட்டுக்கு ஏதோ புதுசாக பெண் வராங்க, ரிலேஷன்ஷிப் வராங்க அப்படின்னா அவங்க திரும்பி போகும்போது அந்த பாக்கெட்டை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி உங்கள் கூடயே இருப்பாள். சின்ன செலவு தான், ஒரு 150 ரூபா செலவு. 50 பாக்கெட் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. சரியா? வர்ற பெண்கள், குடும்பத்துக்கு வந்துட்டு போகிற பெண்களுக்கு ஒன்று ஒன்றா கொடுங்க. இதில் நிறையா இருக்குது. இப்படியே சொல்லிட்டே போனோம்னா நான் ஸ்டாப்பாக போகலாம். அது நமக்கு தேவையும் இல்லை. ஆனால் சில விஷயம் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா கஷ்டப்படுறாங்க ரிஷபராசியில். எதுக்கு கஷ்டப்படுறோன்னு தெரியாமலே கஷ்டப்படுறாங்க. எல்லாம் உங்ககிட்டே இருக்குங்க. நீங்கள் நல்லா வரணும்னா உங்ககிட்டே சில காரியம் இருக்குது, நீங்களே செய்யுங்க. மார்க்கமும் உங்ககிட்ட தான் இருக்குது. மனம் போல் மாங்கல்யம்னு இருக்கான், அந்த மாங்கல்யத்தை கொடுங்க. மனம் தாங்க முக்கியம். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ மனம் போல் மாங்கல்யம். மனம் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் புருஷன் அமைவான். அந்த ஆணு மனம் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் பொண்டாட்டி அமைவா. அவன் கண்ணா பின்னான்னு இருந்தானே அவனுக்கு வர பொண்டாட்டி கடிச்சு கொதறி துப்பி எரிஞ்சிருவா. நிறைய வேற பார்த்துட்டேன், ஏகப்பட்ட ஜாதகம் பார்த்தாச்சு, ஆயிரக்கணக்கில் பார்த்தாச்சு. ஆடுனவன், ஓடுனவன், அலிசாட்டம் பண்ணவன், ரவுடிசம் பண்ணவன், எல்லாருடைய குடும்ப வாழ்க்கையும் பார்த்துட்டேன். அவங்க ஜாதகமும் நிறைய பார்த்துட்டேன் நான். எல்லாம் எதுக மோனையாக தான் இருக்குது. அதனால் மனம் போல் மாங்கல்யம். ஒருத்தன் 30 வயசுக்குட்பட்டு என்ன வாழ்க்கையில் என்ன நினைக்கிறானோ அவனுக்கு அதான் கிடைக்கும். நிறைய பெண்கள் நிறைய பேர் மதிக்காது, கண்ணா பின்னான்னு இருக்கும், அப்பன் பேச்சை கேட்காதுங்க. தான் சௌரியத்துக்கு படிக்க போவோம், காலேஜுக்கு போவோம், ஆட்டம் பாட்டம் அதிரடி. கடைசியில் புருஷன் சரியாக அமையாமல் ஏகப்பட்ட சிக்கலில் மாட்டிக்கிறோம். கடைசியில் ஜோசியக்காரங்கிட்ட தான் வரும், சார் எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குது, அடுத்து என்ன செய்ய?
எல்லா தீர்வும் இங்கே வரும். சரியா? மக்களுக்கு வந்து பிரச்சனைனா ஒன்று டாக்டர் கிட்ட போவாங்க, அடுத்து ஜோசியக்காரங்கிட்ட வருவாங்க. இதுதான் நடக்குது. சரியா நேயர்களே? எதுக்கு சொல்ல வரேன்னா, நிறைய நான் பார்த்ததுனால அனுபவத்தை சொல்கிறேன். யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. ரிஷபராசி நேயர்கள் தயவு செய்து தவறாக எடுத்துக்கொள்ளாதீங்க. மக்களே, மக்களே, உங்களுக்கு நல்லது தான் சொல்கிறேன் நான். சரியா? அதனால் நான் சொல்கிற அந்த காரியத்தை மட்டும் செய்யுங்க. இன்னும் சில வழிகள் இருக்குது, அதை சொல்லிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். ராசி பலன்கள்லாம் நல்லா தான் இருக்குது. நீங்கள் ராசி பலன் ராசி பலன்னா அங்கிட்டு இங்கிட்டு ஓடி அலையாதீங்க. இதை மட்டும் செய்யுங்க. வீட்டில் மகாலட்சுமி இருப்பா, உங்கள் காரியமெல்லாம் நடக்கும், பிரச்சனை தீர்வாகும், கடன் அடையும், கையில் காசு பணம் இருக்கும், திருமணம் நல்லபடியாக கூட வரும், உத்தியோகம் கிடைக்கும், வேலைவாய்ப்பு இருக்கும், தொழில் வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும், எண்ணீது ஈடேறும், மகாலட்சுமி அத்தனை செய்வா. அது போக வந்து வீட்டில் சில காரியங்கள்லாம் இப்படி செய்யுங்க. வாசப்படியில் நின்று பணம் கொடுக்காதீங்க. யாருக்கும் பணம் கொடுக்கறதா இருந்தால் வீட்டுக்குள்ளே வச்சு வர வச்சு பணத்தை கொடுங்க. அது போக வந்து பணத்தை வந்து திருப்பி கொடுக்குறது செவ்வாய் உரையில் கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும். இது முதலே சொல்லிட்டேன் நான். அது போக வாசப்படி உட்காரக்கூடாது, இரவு நேரத்தில் உட்காரக்கூடாது, விளக்கத்த நேரத்தில் வாசப்படியில் உட்காரக்கூடாது, உரல் ஆட்டுக்கருள் அம்மி இது மேலே உட்காரக்கூடாது. அதுபோக இரவு நேரத்தில் மற்றவங்களுக்கு வந்து பால், மோர், தயிர், தண்ணி, ஊசி, நூல் இதெல்லாம் வந்து தானமாக கொடுக்கக்கூடாது. நீங்களும் வாங்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த அக்கம் பக்கத்து வீட்டில் தான் இதெல்லாம் நடக்கும். அவங்க கேட்டால் ஊசியை கொடுக்குறது, நூலை கொடுக்குறது, சரியா, இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அது போக வெற்றிலை வாழையை வாட விடக்கூடாது, சாப்பிட்றணும். இல்லைன்னா மாட்டுக்கு போட்டுருங்க. வாடுற மாதிரி இருந்துச்சா மாட்டுக்கு போட்டுருங்க, இல்லைன்னா மென்று தின்றுங்க. வாழை இலையை திங்க முடியாது, சாப்பிட்டுக்கலாம். நம்ம அதை விரித்து அதில் வந்து சமையல் சாப்பிட்டுக்கலாம். வாழை இலையில் வந்து நம்ம வந்து பரிமாறிக்கலாம். அதுபோக வந்து விளக்கை வந்து அணைய விடாதீங்க. அதுவாக வந்து குளிரக்கூடாது, நம்ம தான் குளிர வைக்கணும். ஒரு பூ வச்சு அதை அணைக்கணும். சரியா? அதில் ஒரு சம்பிரதாயம் இருக்குது, புஷ்பத்தை வச்சு தான் அணைக்கணும். வீட்டில் யாரையும் சனியனே, இலவு பிடிச்சவனே இப்படிலாம் சொல்லாதீங்க. அவங்களே வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. இது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து எல்லாரும் வீட்டில் இந்த சொல்கிற வார்த்தையெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியல. படிப்பறிவு இருந்தாலுமே அவங்க அப்படி தான் சொல்கிறான். படிச்சிருக்கிறவன், நல்லா படிச்சிருக்கிறவன் அவனே சொல்கிறான், டேய் சனிப்பயலை, பெத்த பிள்ளைய சொல்கிறது. அப்படிலாம் சொல்லக்கூடாது. தயவு செய்து இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. சனி பகவான் வந்து முக்கியமான கிரகம். ரிஷபராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதி, தர்ம கர்மாதிபதி, தர்மத்தையும் கர்மத்தையும் சேர்த்து செய்கிறவர் அவர் தான். அவரெல்லாம் அந்த ஒருமையில சொல்லக்கூடாது. சனீஸ்வர பகவான், சனி பகவான் தான் சொல்லணும். அதை முடியாதவங்க அந்த வார்த்தையை சொல்லாதீங்க, போயிருங்க பேசாமல். சாமியெல்லாம் நீ கும்பிட வேண்டாம். சாமி மேலே நம்பிக்கை இருக்கிறவன், நம்புகிறவன், இவங்க தான் சாமி கும்பிடணும். மக்களை, தாய் தப்பனை நம்பினா தான் நமக்கு வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும். தாயை நம்பினா தான் தாப்பனை காட்ட முடியும். சரியா? தாய் தான் தாப்பனை காட்டுறா ஒரு பிள்ளைக்கு. அது மாதிரி தெய்வத்தை மனப்பூர்வமாக நம்பணும். அது மேலே தெய்வத்து மேலே கோவம் வச்சுக்கிட்டு நம்ம இதை யாரையும் சொல்லக்கூடாது. சனியனே, இலவே, அவனே, இவனேன்னு சொல்லக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகள் வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அதில் பெட்டியில் போட்டு முடிச்சு வச்சுருங்க, பழைய கடையில் போட்டுருங்க. உப்பை தரையில் போடாதீங்க. பழைய துணிமணியில் உடுத்தாதீங்க. போட்டதே திருப்பி திருப்பி உடுத்திட்டு இருக்காதீங்க. இந்த பசங்க தான் இதெல்லாம் செய்வாங்க. துணிமணி துவைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இடத்துல போட்டுட்டு அப்படியே எடுத்து போட்டு பைக்கில் போகிறது.
அந்த பைக்கையும் ஒழுங்காக பார்க்க மாட்டான், சட்டையும் ஒழுங்காக போட மாட்டான், பேண்டையும் ஒழுங்காக போட மாட்டான். அதனால் கந்தலாக இருந்தாலும் கசக்கி கெட்டு துவைச்சு போடுங்க. அரிசி கழுவும் போது அரிசியை தரையில் போட்டுறாதீங்க, உப்பை சிந்தாதீங்க, வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. இப்படிலாம் இருந்துச்சுன்னா மகாலட்சுமி வந்து வீட்டிலே இருப்பாள், லட்சுமி கடாட்சியம் இருக்கும். ராமநாமத்தை சொல்லணும். ராமநாமத்தை வந்து அனுமான் தேடி வருவான். அது மாதிரி ஸ்ரீமன் நாராயண நாமத்தை சொன்னோம்னா அந்த இடத்துல திருமகள் இருப்பா. ஏன்னா நாராயணன் மார்பில் தான் திருமகள் இருக்கிறா. அதுபோக நாராயணன் வந்து ரிஷபராசிக்கு ரொம்ப வேண்டியவர். புதனுடைய அம்சம் 2, 5 கூடியவன். உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கணும், அதிர்ஷ்டம் நடக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும், நீ பிறந்த பிறப்பு நல்லா இருக்கணும்னா பெருமாளை தான் கும்பிடணும். நீங்கள் எந்த லக்கணத்தில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி. குறிப்பாக ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வந்து பெருமாள் ரொம்ப வேண்டியவர் வருவார். ஏன்னா ரோஹிணி வந்து கண்ணன் பிறந்த நட்சத்திரம். அந்த கண்ணன் கண்ணபிரான் தாயாக உலகத்தை தாங்க வந்தாயே கண்ணா, வாயுள்ளே உலகத்தை வைத்தாயே மணிவண்ணா. இந்த பிரபஞ்சத்தை தாயாக காக்கிறவரே கண்ணன் தான். தான் வாய்க்குள்ள உலகத்தையே காட்டினார். அந்த யசோதா வந்து மண்ணு தின்னுட்டாருன்னு வாயை காட்டு அப்படின்னு அடிக்க போகும்போது வாயை திறந்திருக்கிறாரு, உள்ளே வந்து உலகமே தெரிஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த பெருமாளுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக தேவைப்படுகிறது. 2, 5 கூடியவன் புதன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லணும். அவருடைய நாமத்தை வந்து பூஜை அறையில் சொல்லணும். பூஜை அறையில் ஒரு அவருடைய நாமம் சிலரை சொல்லலாம். ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலியப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோலைமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாற்கடலில் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷில் அமர்ந்தவனை போற்றி, பாடலாத்தி நரசிங்க பெருமாளை போற்றி, பள்ளிகொண்ட ஸ்ரீரங்கத்து பெருமாளை போற்றி, வடபத்திர சாயியை போற்றி, பிரச்சனை வெங்கடாஜலபதியை போற்றி, காஞ்சி வரதராஜரை போற்றி, அத்திவரதரை போற்றி, அயக்கிரவரை போற்றி, அழகியசிங்க நரசிம்மரை போற்றி, சங்கசக்கரதாரியை போற்றி, ஸ்ரீமன் லட்சுமி நாராயணா 108 திவ்ய திருப்பவரை போற்றி. சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சது தெரியாது, அறிஞ்சது அறியாதது, புரிஞ்சது புரியாது, எல்லாத்தையும் சொல்லுங்கள். சரியா? சமஸ்கிருதத்தில் தான் சொல்லணும் கிடையாது, தமிழ்லையும் சொல்லலாம். தெய்வம் யார் கூப்பிட்டாலும் வருவார். மந்திரத்துக்கு ஒரு அடிமை. யார் கூப்பிட்டாலும் கண்ணன் வருவார். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்பான் கீதையிலே அவன் கண்ணன். நீங்கள் மனமுறி கூப்பிட்டேன்னா அப்படி பக்கத்தில் வந்து நிற்பார். சரியா? அதனால சமஸ்கிருதத்தெல்லாம் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. அவங்களுக்கு தெரியுது சொல்கிறாங்க. நம்ம வந்து தமிழ்லேயே சொல்லலாம். தாய்மொழி தெலுங்கு இருந்தாலும் தெலுங்குல சொல்லுங்கள். சரியா? கன்னடம் தெரிஞ்சால் கன்னடத்தில் சொல்லுங்கள். எதில் வேணாலும் சொல்லலாம். அதுமாதிரி வீட்டில் நெல்லிக்காய் மரம் வளர்க்கணும். இது வந்து வாடகை வீட்டில் வளர்க்க முடியாது, சொந்த வீடு இருக்கிறவங்க வளர்க்கலாம். நெல்லிக்காய் மரத்தில் லட்சுமி வாசம் பண்ணுறா. அதுபோக நெல்லிக்காய் வீட்டில் வச்சுருங்க. பூஜை அறையில் வந்து நெல்லிக்காய், செந்தாமரை, வலம்புரி சங்கு இருக்கணும். பொதுவாக இதில் செந்தாமரை பூ வாங்க முடியாது, ரேராக தான் வாங்க முடியும். வலம்புரி சங்கு இருக்கலாம். வலம்புரி சங்கை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. காவி துணி, மஞ்சள் துணி, சிவப்பு துணி இதை விரித்து அது மேலே வச்சுக்கோங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து பொதுவாக மகாலட்சுமி சில குறிப்பிட்ட விஷயத்தில் இருக்கிறா. அது என்னென்ன விஷயம்னு சொல்கிறேன். வீடியோ சீக்கிரமாக முடிச்சிடறேன், ஏன்னா ரொம்ப லென்த்தாக வேண்டாம். நிறைய நேரம் சொல்கிறாங்க, நல்லா கதை அடிக்கிறையா நீயே, உனக்கு தெரிஞ்சதான் சொல்கிற அப்படின்லாம் கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க. நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லலை, தெரிஞ்சதெல்லாம் நிறையா இருக்குது. உங்களுக்கு புரியணும்னு சொல்லிட்டு சில புரிஞ்சதை சொல்கிறேன் நான். சரியா? அறிந்தது அறியாது, தெரிந்தது தெரியாது, எல்லாமே சேரட்டுமே கண்ணனுக்கு. கண்ணனுக்கு தான் எல்லாம் தெரியும், நமக்கு ஒன்றும் தெரியாது. நம்மளாம் கருவிகள் தான். எல்லாம் அறிந்தவன் இறைவன் தான், அந்த கண்ணன் தான். ரைட்டு.
மகாலட்சுமி வந்து பொதுவாக சுமங்கலி பெண்கள்கிட்ட இருக்கா, பூரண கும்பத்தில் இருக்கிறா, மஞ்சளில் இருக்கிறா, குங்குமத்தில் இருக்கிறா, திருமண்ணில் இருக்கிறா, சூரணத்தில் இருக்கிறா, கோலத்தில் இருக்கிறா, வீட்டுக்கு முன்னாடி போடுற கோலத்தில் இருக்கிறா, சந்தனத்தில் இருக்கிறா, வாழையில் இருக்கிறா, வாழை மரத்தில் இருக்கிறா, மாவிலை தோரணத்தில் இருக்கிறா, வெற்றிலை பாக்கில் இருக்கிறா, திருவிளக்கில் இருக்கிறா, யானையில் இருக்கிறா, பசுவில் இருக்கிறா, முகம் பார்க்குற கண்ணாடியில் இருக்கிறா, உள்ளங்கையில் இருக்கிறா, உங்ககிட்டயே இருக்கிறா, நம்மக்கிட்டே இருக்கிறா, நம்ம உள்ளங்கையில் மகாலட்சுமி இருக்கிறா, தீபத்தில் இருக்கிறா. இவ எல்லாத்துலேயுமே மகாலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்குது. அதனால காலையில் எழுந்தோடனே உள்ளங்கையை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. சரியா? அது போக வந்து யானைக்கு பழம் வாங்கி கொடுங்க, பசுமாடுக்கும் பழம் வாங்கி கொடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பசுக்கு தீவனங்கள் போட்டிங்கன்னா பெரிய இது இருக்கும். சரியா? லட்சுமி கடாட்சியம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா மகாலட்சுமி வந்து அந்த மாடுகளுக்கு தீவனம் கொடுக்கும்போது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சி அடைகிறா. சரியா? இதெல்லாம் வந்து பெண்கள் வந்து நிறைய செய்யணும். சரியா நேயர்களே? இப்படி நிறைய இருக்குது. அதுபோக பெண்கள் விளக்கத்தும் போது வெள்ளி செவ்வாய்க்கு விளக்கத்தும் போது 5 குத்து விளக்கு வச்சு ஏற்றுங்க. வீட்டுக்கு வர பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுக்குறது ரொம்ப நல்ல விஷயம். அதை ரொம்ப மறக்காமல் செய்யுங்க. சரியா? மஞ்சள் கிழங்கு கொடுத்துருங்க. அது பூர்வ புண்ணியம் செஞ்ச பாவங்கள்லாம் தீர்த்து போயிடும். கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்களாம் அந்த மஞ்சள் கிழங்கு கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் அந்த பிரச்சனைலாம் தீர்த்து போயிடும். பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுக்கணும். அதுபோல் எந்த பொருளும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. உங்கள் வீட்டிலேயே யாராச்சும் கேட்டாலுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்போ உங்கள் பையன் கேட்குறான், எப்பா எனக்கு ஸ்கூலுக்கு அதை வாங்கணும்ப்பா, பணம் கொடுப்பா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இருப்பா பார்த்து கொடுக்குறேன், கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு 2 வாரத்தில் சொல்லி அதை கன்வின்ஸ் பண்ணணும். எதுவுமே இல்லைன்னு சொல்லாதீங்க. சில நேரத்தில் இல்லைன்னு இல்லைன்னு சொல்லத்தான் வரும். எல்லா நேரமும் இந்த வார்த்தை வராது. பட் பழகிக்கணும். சரியா? இதெல்லாம் பழகிட்டோம்னா நல்ல பழக்க வழக்கம், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம கூட இருக்கும். இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் பார்க்குறேன், ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லுங்கள். பெண்கள் குடும்பத்தில் சண்டை போடக்கூடாது. நெச நெசன்னு பேசாதீங்க, சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா குடும்பத்துக்கு ஆகாது. அப்படி சண்டை போடுற இடத்துல பெண்கள் இருக்க மாட்டா. அது மாதிரி பெண்கள் வளையல் போடாமல் இருக்கக்கூடாது. வளையல் போடாமல் எதுவும் பரிமாறக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கணும். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை கடையில் போய் கல் உப்பு வாங்கினீங்கன்னா குடும்பத்துக்கு ரொம்ப சிறப்பு. இரவில் வீட்டை கூட்டி அந்த குப்பையை வெளியே போடக்கூடாது. குப்பை தொட்டிலே வீட்டுக்குள்ளேயே போட்டுருங்க. அதுபோக வீட்டுக்கு முன்னாடி சாணம் தெளிங்க. சாணம் மொழிக்கு கோலம் போடுங்க. பச்சரிசி மாவில் கோலம் போடுங்க. அது எறும்பு தீனி ஆகும். பச்சரிசி மாவில் கோலம் போடுறது வந்து ரொம்ப நல்லது. அந்த எறும்பு தீனிச்சு எறும்புகள் வந்து அந்த பச்சரிசி மாவு தின்னுச்சுன்னா சனி பகவானோட ஆதிக்கம் குறையும். சனி பகவானோட சம்மந்தப்பட்ட சனி மகா திசை நடக்கிறவங்களும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி உங்களுக்கு வந்து பூசணி பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி சாணத்தில் வச்சு கோலம் போடலாம். கோலம் போட்டு அது மேலே ஒரு உருண்டை சாணம் வச்சு அதில் பூசணி பூ வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இப்படி செய்கிறவங்க வீட்டில் மகாலட்சுமி போகவே மாட்டா, வீட்டிலே இருப்பாள், வாசப்படியிலே இருப்பாள். சரி, அவங்க வீட்டை விட்டு காவல் தெய்வமாகவே இருப்பாள். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வந்து காவல் தெய்வமாக இருப்பாள். அந்த பூசணி பூவிலும் சாணி உருண்டையிலும், சாணி உருண்டையில் பூசணி பூ வச்சு கோலத்தில் நடுவில் வச்சிடணும். கிராமத்திலலாம் இதெல்லாம் வைப்பாங்க. சரியா? இதுக்கு ஒரு பாட்டே இருக்குது. பழைய படத்தில் செண்பகமே செண்பகமே படத்தில் ஒரு பாட்டு இருக்குது, வாசலிலே பூசணி பூ வச்சு போட்டா வச்சு போட்டான்னு. அந்த பாட்டு வந்து உண்மையிலே ஒரு சினிமா பாட்டு தான், கமர்ஷியலான பாட்டு தான். பட் வந்து அந்த காட்சி எடுக்கப்பட்டது தான் நல்லாயிருக்கும். உண்மையிலே அது வந்து லட்சுமி கடாட்சமானது. சரியா? சில விஷயத்தை மக்களுக்கு சினிமா தனத்தோட சொன்னால் தான் புரியும். சரியா நேரில் இந்த படம் வந்து 89 வந்த படம், பழைய ஆளுகளுக்கு தெரியும். ரைட்டு.
இதை விட சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். பலன்கள்லாம் நல்லா தான் இருக்குது. அடுத்து குரு பயிற்சி, ராகு பயிற்சிக்கு பலன் போடுறேன். சந்தேகம் இருந்தால் எதுவும் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன செக் பண்ணுற அணுகுங்க. நான் இதில் பலன் சொல்லலை, சரியா? சில காரியங்கள் தான் சொல்லியிருக்கேன், வழிபாடு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா கிரக நிலை நல்லா இருக்குது. சுக்கிரன் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராரு. சுக்கிரனும் புதனும் சார பரிவர்த்தனை. சுக்கிரன் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, புதன் வந்து சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. ஸோ ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் வந்து சார பரிவர்த்தனையில் இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்கிறது. அதுபோக புதன் விட்ட சுக்கிரன் பார்க்குறாரு, சுக்கிரன் விட்ட புதன் பார்க்குறாரு. புதன் ராசி 12ஆம் இடத்துல இருந்து துலாமை பார்க்குறாரு, சுக்கிரன் ராசி 11ஆம் இடத்துல இருந்து கன்னியை பார்க்குறாரு. ஸோ இதெல்லாம் நல்ல அமைப்பு, ரேராக தான் அமையும். அதனால தான் அந்த வீடியோ முக்கியமாக போட்டுக்கிறேன். 16/5/2025 வெள்ளிக்கிழமை வைகாசி 2 இரவு ஒரு வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க, மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இரவு 8 to 9 வெள்ளிக்கிழமை சுக்கிர வாரம், பூராட நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம், ஓரை சுக்கிர ஓரை. ஸோ நாள் நட்சத்திரம் ஓரை இது மூணும் கூடி வருது, மிகச்சிறப்பு. சந்திரனும் அன்றைக்கி ஒளி புரிஞ்ச சந்திரன் இருக்கிறாரு, மிக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி, விநாயகருக்கு வேண்டிய நாள். ஸோ விநாயகர் பெருமானையும் மகாலட்சுமியும் வழிபட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சுபமுகூர்த்த நாள் தான். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். மிருகசிரிசம் ரோகிணி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து வளங்களையும் நலங்களையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க வாழ்க வளமுடன். நன்றி நேயர்களே. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.